ஃப்ரெண்ட்ஸ், கூலி படத்தை தாக்கி பேசுங்க. விமர்சகர்களுக்கு காசு கொடுத்த டாப் ஹீரோ, கடுப்பான தலைவர் ஃபேன்ஸ், யார் அந்த டாப் ஹீரோ? வாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
அரங்கம் அதிரட்டுமே.
சமீபத்தில் தலைவரின் கூலி படம் ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டர் படமாச்சு. இந்த வைத்தறிச்சலை தாங்க முடியாத தற்கொலைகள் வந்து கூலி படம் ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லணும், எல்லாருக்கும் ரகசியமாக பணம் கொடுப்பதாக கிசு கிசுக்கள் பரவி வருகிறது. இதில் என்ன வதந்தி இருக்குது? உண்மையாகவே தற்கொலையோட நடிகர் தான் இதுக்கு முழு காரணம் என்பது ரஜினி ரசிகனுக்கும் தெரியும், சாதாரண ரஜினி ரசிகனுக்கு தெரியும். எப்படா படம் வெளியாகும், நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுப்பதற்கு ஆட்களை செக் பண்ணி இருந்து செக் பண்ணி அப்படியே சொல்ல வைக்கலாம் அப்படின்னு தான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தற்கொலைக்கு அதான் வேலை. இந்த விமர்சனங்களை எல்லாம் ஒரே மாதிரி இருந்தது. அதுவும் அவங்க சொல்கிற விமர்சனங்கள்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு. உண்மையான மக்களை தவிர மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பூரா படம் ஃப்ளாப்பு, அந்த ஃப்ளாப்பு, இந்த ஃப்ளாப்புன்னு சொல்லி பொய்யான விமர்சனங்களை மக்களோட மக்களை கலந்துக்கிட்டு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கறது. இதெல்லாம் தலைவருடைய ரசிகர்களுக்கு தெரியாமலா இருக்கும். கித்தை பொறுத்து கொள்ள முடியாத தற்கொலை நடிகர் இதுக்கு பின்னால் வந்து இருக்கிறான்னு த சாதாரண தலைவருடைய ரசிகர்களுக்கு தெரியாதா என்ன? தலைவருடைய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூலிக்கு ஆதரவான கேஸ்டேக்கள் உருவாக்கி அதவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. நீ என்னதான் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் கண்ணா சுஜிபி கண்ணா ஒன்றும் பண்ண முடியாது தலைவரை. தலைவர் வந்து இமயமலை. ஓகே, மகிழ்ச்சி.